ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் உனக்காக நான் தரும் வாக்கை நிராகரித்து விடாதே. ஆம் செல்லமே, இந்த மாசி வெள்ளியில் இதை கேட்டு முடித்த நூறு நிமிடத்தில் உனக்கு உனக்கான உன்னை தேடி நல்ல செய்திகள் வரும், மங்களகரமான செய்திகள் வரும். ஆம் செல்லமே, இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உனக்கு நான் அருள்பாலிக்கப் போகிறேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. உனக்கு சந்தோஷம்தானே? நீ இழந்தது அனைத்தும் உன்னிடம் வந்தடைய நேரமும் வந்துவிட்டது. உனக்கு சந்தோஷம்தானே? இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் இந்த முருகப்பெருமானை மறவாமல் எனக்கு அன்புடன் என்னை நினைத்து என் கண்களில் என் கண்ணீர் அருவியாக பெறுகிறது. என்னை நினைத்து நீ மனமுருக வேண்டினாய் அல்லவா? யாம் இருக்க பயமேன் என்று சொல்லி என்ன துன்பம் வந்துவிடும் இந்த முருகப்பெருமான் என்னுடன் இருக்கும் பட்சத்தில் அப்படி என்று நீ மனதார என்னை நினைத்தாய் அல்லவா? அதற்கான நல்லதொரு செயல்களை உனக்கு நான் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். ஆம் செல்லமே, உனக்காக நீ விதைத்த நல்லதொரு செயல்கள், அந்த விதைகள் எல்லாம் இப்பொழுது விருட்சமாக வளர வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. அது இப்பொழுது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில். அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க தயாராக இரு. உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புடன் இருக்கப் போகிறது. உன் மனம் தேடும் உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இந்த முருகப்பெருமான் உன்னில் இருக்கும் வரை கவலைப்படாதே. உன் துணையை பார்த்ததும் உன் கண்களில் வரும் ஆனந்த கண்ணீர் பார்த்து நான் சந்தோஷப்படப் போகிறேன். சிலர் உங் உன்னுடைய வருங்கால உறவுக்காக யோசித்து கொண்டிருக்கிறீர்கள். சிலர் இணைந்த உறவு பிரியும் நிலையில் உள்ளதே, எதை எப்படி சரி செய்வோம் என்று குழப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். பலரோ பிரிந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு துன்பத்தில் இருக்கிறார்கள். ஆகவே ஏற்கனவே பிரிந்து வாழும் உங்கள் துணை உங்களை பற்றி தான் நினைத்து கொண்டுள்ளார்கள். ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் எப்படி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அதே போலத்தான் இந்த முருகப்பெருமான் எங்களை சேர்த்து வையுங்கள், என்னுடைய துணைக்கு நல்ல புத்தியையும் விரைவில் அவர் என்னிடம் வந்து சேர வேண்டும் என்று நீங்கள் எப்படி வேண்டுகிறீர்களோ அதே போலத்தான் அவர்களும் வேண்டிக் கொண்டு உள்ளார்கள். எல்லாம் நல்லதாக நடக்கும் நேரம் வந்துவிட்டது. கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமானின் அருள் உனக்கு என்றும் உண்டு என் செல்லமே. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? உனக்கென்று இடப்பட்ட கவ கட்டளைகள் எதுவோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்வில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து போனதையே பற்றி நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்.
என் செல்ல பிள்ளையே, முடிந்தவை முடிந்தையா முடிந்தவையாகவே இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கானது. உனக்கான மகிழ்ச்சி பல காத்திருக்கிறது. எப்போதும் நீ மகிழ்வோடு இருக்கப் போகிற, கவலைப்படாதே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறேன் உனக்கு. அன்பு நிறைந்து, அறிவு நிறைந்து, பண்பு நிறைந்து வாழப்போகிறாய் சந்தோஷமாக. தன்னம்பிக்கை உள்ள இடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வீட்டில் நடக்க துவங்கப் போகிறது. முருகா, எல்லாமே போய்விட்டது, இனி ஒன்றுமே இல்லை என்று கூறுவதை எல்லாம் விட்டுவிடு. யாராலும் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான நல்லதொரு உள்ளம் உன் கிட்டதானே இருக்கிறது. நடக்கப் போகிற உண்மையான விஷயங்கள் தான் உனக்கு அருள்வாக்காய் இத்தனை நாள் சொல்லி கொண்டிருந்தேன். என் வார்த்தைகள் வெறும் பேச்சாக மட்டும் எடுத்துக்கொண்டு என்னை நினைத்தால் வெறும் வார்த்தையோடு முடிந்து போய்விடும். உன் கஷ்டங்களையும் கண்ணீரையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகும். இந்த நல்லதொரு மாசி மாதம் தொடக்கத்தில் நான் அருள்பாலிக்கிறேன். எல்லாம் நல்லபடியாக முடியும் என்று. அனைத்தும் சரியாகி உன் வீட்டில் மங்களகரமான பல நல்லதொரு நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. சில நேரங்களில் என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துவிடாதா முருகா என்று என்னிடத்தில் கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டிருக்கிறாய். ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்திட மாட்டீர்களா என்று தினமும் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய்தானே. உன் ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தான் இதோ இந்த முருகப்பெருமான் அவதரித்து உன் இல்லத்திற்கே வந்துவிட்டேன். இனி நமக்கு நல்லது நடக்குமாங்கிற கேள்வியை முதலில் தூக்கி போடு. நீ செல்லும் பாதை இருட்டாக இருந்தால் அங்கே போவதற்கு பயமாக இருக்காது என்று சொல்ல வேண்டாம். வெளிச்சத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. தைரியமாக செயல்பட்டாலே வெற்றி நிச்சயமாக வந்துவிடும். இந்த முருகப்பெருமான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நெருக்கடியாக இருக்க விட மாட்டேன். அதை முழுமையாக உறுதியாக நம்ப வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். இதை நான் தினமும் ஏன் சொல்கிறேன் என்றால், இதுதான் வாழ்க்கையில் முக்கியமானது. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் மற்றவர்களுக்கு அதை தீங்கு இழைக்காத வண்ணம் என்றுதான் இருக்க வேண்டும். புரிகிறதா? முதலில் அந்த நிலையை சரிப்படுத்தி கொள்ள வேண்டும், சமநிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போதுதான் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் உன்னால் இலகுவாக எதிர்கொள்ள முடியும்.
கஷ்ட நஷ்டங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதி பகுதிதான். இதை தீர்க்கமாக நம்பு. அதுவே வாழ்க்கை கிடையாது. புரிகிறதா? நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் காட்டக்கூடாது. அப்போதுதான் இந்த உன்னால் சுடர் விட்டு பிரகாசிக்க முடியும். நிச்சயமாக இந்த மாதம் உன் வீட்டில் நல்லது நடக்கும். இந்த மங் இந்த மாசி மாதத்தில் உன் இல்லத்தில் நல்லது நடக்கும். மங்கள ஒளிச்சத்தம் கேட்கும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. மகிழ்ச்சியுடன் காத்திரு என் செல்லமே. நான் இன்னொன்று சொல்கிறேன். உன் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் வந்தால் அதை மூட்டை கட்டி தூக்கி எறிந்து விடு. புரிகிறதா? அப்போதுதான் உன்னுடைய லட்சியத்தை பற்றியே நீ சிந்திக்க முடியும். நான் உன்னுடன் கைப்பிடித்து நடப்போதும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் உன் என்று உன் ஆழ் மனதில் அறிவுறுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். அதை நீ நிச்சயமாக உணர்வாய். இந்த வித்தியாசத்தை உணர்ந்த உணர்கிறாய் என்றாலே இப்போது உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த முருகப்பெருமானை நம்பி வருபவர்கள் யாரும் மனக்குறையுடன் திரும்பி செல்வதில்லை. என் மீது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்க வேண்டும். உறுதியான நம்பிக்கையோடு யார் யார் எல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சியளிப்பேன். விஸ்வரூபம் எடுத்து ஒளியோடு உருவம் தெரிவதல்ல. என்னை சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் எந்த ரூபத்திலும் உனக்கு நான் காட்சி தருவேன். சிறுவனாக, நண்பராகவோ முதியவராகவோ வந்து நிச்சயமாக சந்திப்பேன் உன்னை. எந்த ஒரு இடத்தில் முழுமையான நம்பிக்கை இருக்கிறதோ அங்கேதான் இந்த முருகப்பெருமான் அவதரிப்பேன் உன்னிடத்தில். என் அன்பும் அரவணைப்பும் ஆசீர்வாதங்களும் பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் நிறைவாக வாழப்போகிறாய். ஆம், இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு என் செல்லமே, அருள் வாக்கு. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.